நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து 7 கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. அதில் வந்து 6 வந்து ஹெச்எப் கன்றுகள்ங்க, ஒன்று மட்டும் வந்து ஜெர்சியில் இருக்குதுங்க. அனைத்துமே வந்து ஒரு ஒரு வருடத்திற்கு மேலான கன்றுகள் தாங்க. பாருங்கள், எந்த கிடாரி வேணுமோ கான்டாக்ட் நம்பர் வந்து விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ரேட்டு மட்டும் சொல்லிங்க, ஏன்னா அதிகப்படியான கிடாரிகள் இருக்கிறனால ரேட்டு வந்து மென்ஷன் பண்ணலைங்க. பட் ரீசனபிளான ப்ரைஸாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த கிடாரி கன்று வேணுமோ நீங்கள் பார்த்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அனைத்துமே வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 4 காம்புகளுமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. மொத்தம் வந்து 6 ஹெச்எப் கன்றுகள் மற்றும் ஒரு ஜெர்சி கன்றுங்க. மொத்தம் வந்து 7 வளர்ப்புக்கேற்ற தரமான சுழி சுத்தமான கிடாரி கன்றுகள் வந்து ஒரே இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம Sun Farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.